ஹalleluya. இப்ப யோவான்ட்ட வந்து கேக்குறாங்க, நம்ம கிட்ட வந்தவங்க எல்லாம் அவர்கிட்ட போறாங்களே, இதுதானே வேணும். ஆனால் அவர் என்னிலும் வல்லவராயிருக்கிறார். ஹalleluya. நம்முடைய தலைமுறை நம்மளை நம்புறதை விட நமக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்புறத கொஞ்சம் பார்க்க ஆரம்பிங்க. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? ஆமே, ஹalleluya. எல்லாரும் யோவான்ட்ட வந்து சொல்றாங்க, நம்மள்ட்ட வரல, எல்லாம் நம்மள்ட்ட வந்தவங்க அவர்கிட்ட போறாங்க. யோவான் சொல்றாரு, இங்க பாரு, அவர் பெருகணும், வார்த்தை பெருகட்டும். ஆமே. நம்ம பிள்ளைங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்மளை நம்பி அப்பா இதை தருவாங்க, அம்மா இதை செய்வாங்க அப்படி நம்பிட்டு இருக்கிற பிள்ளைங்க நமக்கு தேவன் கொடுத்த வார்த்தையை நம்ப ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, எங்க அப்பா கிட்ட ஆண்டவர் இப்படி சொன்னாங்க, அதை செஞ்சாங்க, அது போல எனக்கும். ஓ, பிள்ளைங்க எல்லாம் அந்த வார்த்தைக்கு திரும்பிட்டுன்னா எத்தனை பேர் அதை விரும்புறீங்க? தலைமுறை தலைமுறை வார்த்தைக்கு திரும்பட்டும். தலைமுறை ஓராமா சேகரே மாமா.